Bihar சட்டசபை தேர்தலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் மொத்தமுள்ள இருநூற்றி முப்பது தொகுதிகளில் நூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலையில் உள்ளது. இதில் அலிநகரில் பாஜக வேட்பாளர் பாடகி மைதிலி முன்னிலை பெற்று வருகிறார். பாடகி மைதிலி யார்? எதற்காக இவருக்கு பாஜக சீட் தந்தது? இன்றைய தினம் மைதிலி வெற்றி பெறுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களில் இரண்டாவது பட்டியலை பாஜக வெளியிட்ட போது அதில் பலரது கவனத்தையும் பெற்றிருந்தது பாடகி மைதிலியின் பெயர்தான். தர்பங்கா மாவட்டத்தில் உள்ள அலிநகர் தொகுதியில் அரசியலுக்கு அறிமுகமாகியிருக்கிறார் நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர். கட்சி எனக்கு இந்த வேலையை ஒதுக்கினாலும் அதை நான் முழு அர்ப்பணிப்புடன் செய்வேன் என்று கட்சியில் இணைந்ததுமே உறுதி கொடுத்தார் பாடகி மைதிலி. நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர் எதற்காக பாஜகவில் இணைந்தார் என்ற சந்தேகமும் ஆர்வமும் பல தரப்பிலிருந்தும் அதிகரித்தது. கிராமப்புறங்களில் நெருக்கமான தொடர்பு உள்ளதால் மைதிலிக்கு பாஜக சீட் தந்ததாக கருதப்பட்டது. அது மட்டுமல்ல, என்டிஏ கூட்டணியின் பீகார் பிரச்சாரத்திற்கு மைதிலி தாக்கூர் மிகப்பெரிய ஊக்கமாக இருப்பார் என்றும், குறைந்தபட்சம் நாற்பது தொகுதிகளில் நட்சத்திர பிரச்சாரகராக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று பாஜக நம்பியது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலேயே என்டிஏ அங்கு இருபது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் மைதிலி தான் சார்ந்த சமூகத்தின் வாக்குகளை ஒருங்கிணைப்பதன் மூலம் என்டிஏ கூட்டணி கூடுதலாக ஐந்து முதல் எட்டு இடங்களை கைப்பற்றக்கூடும் என கணக்கு போட்டது. ஆனால் இதனை congress விமர்சித்தது. மைதிலி தாக்கூர் எந்த கட்சியில் சேர்ந்தாலும் பாட்டு மட்டும்தான் பாடப்போகிறார். முன்பு அந்த பாடகி கடவுளை வணங்கினார். இப்போது பிரதமர் modi, பீகார் முதல்வர் nithish kumar மீதான பக்தியில் மூழ்கி விடுவார் என கிண்டலாக கூறியதும் நினைவிருக்கலாம். எனினும் தனக்கு தந்த அரசியல் வாய்ப்பை இருபத்தி ஐந்து வயதான பாடகி மைதிலி சரியாகவே பயன்படுத்திக் கொண்டார். காரணம், குடும்ப பிரச்சனைக்காக பாட்டு பாடி சம்பாதிக்க தொடங்கியவர் மைதிலி. சின்ன வயதிலிருந்தே அவர் பாரம்பரிய இசை, நாட்டுப்புற இசையில் பயிற்சி பெற்றது அவரை இசையில் மிகவும் வலிமையுள்ளவராக மாற்றியது. மைதிலி ஹிந்தி, போஜ்பூரி மொழிகளில் பாடல்களை பாடி மக்களிடம் பிரபலமாக அறியப்படுகிறார். தமிழிலும் கூட ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். சிறந்த பாடகிக்கான பல்வேறு விருதுகளை பெற்றவர். இத்தனை அம்சங்களும் அவருக்கு நிறைந்திருந்ததால் போகும் இடமெல்லாம் மைதிலிக்கு ஒரு பெரும் வரவேற்பை கிராம மக்கள் அள்ளி கொடுத்தனர். ஒரு கலாச்சார சின்னமாகவே பார்க்கப்படும் மைதிலி தாக்கூரின் வருகையானது பாஜகவின் பிரச்சாரத்தை ஊக்கப்படுத்தியது, உற்சாகப்படுத்தியது. குறிப்பாக வடக்கு பீகாரில் அதன் இளைஞர் ஈர்ப்பை விரிவுபடுத்தியது என்றே சொல்லலாம். இன்று பீகார் ரிசல்ட் வெளியாகி வருகிறது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நாற்பத்தி ஆறு மையங்களில் காலை எட்டு மணி முதல் வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. காலை ஒன்பது நிலவரப்படி பாஜக முன்னிலை பெற்றது. nithish kumar தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிதான் முன்னிலையில் உள்ளது. tejashwi yadav இன் மகா கூட்டணி பின்தங்க தொடங்கிவிட்டது. தபால் வாக்கு எண்ணிக்கையில் என்டிஏ கூட்டணி முன்னணி வகிக்க அலிநகர் தொகுதியில் பாஜக வேட்பாளரான பாடகி மைதிலி தாக்கூர் முன்னிலை வகிக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.